இன்றைக்கி நம்ம சுவையான ரத்தம் குடல் வறுவல் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ குடல் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம என்ன தான் வாஷ் பண்ணி எடுத்தாலும் நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது குடல் சுத்தமாக க்ளீன் ஆயிரும். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த குடலை போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. தண்ணிலாம் கீழே இறங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் இந்த குடலை போட்டு குடல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுறலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். வறுக்கிறதுக்கு நான் மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். மண் பாத்திரம் செய்யும்போது சுவை கூடுதலாக இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மூணு பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டு இதை ஒரு வதக்கு வதக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் ஒரு தக்காளியை பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சீரக பவுடர், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, அது கூடயே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சோம்புத்தூளும் ஆட் பண்ணால் வாசனையாக இருக்கும். இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா குடலுக்கே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், ரத்தத்துலேயும் உப்பு இருக்கும். அதனால் நம்ம கடைசியாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது வேகட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வெந்து வரட்டும். நான் ஒரு பீஸ் ரத்தம் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குடல் வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். குடல் நல்லா மசாலாவோட நல்லா கலந்துருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு பீஸ் எடுத்து பார்க்கலாம். வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரத்தத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரத்தம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரத்தமும் குடலும் நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூடி தேங்காவை நல்லா துருவி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போடும்போது நம்ம அடுப்பம் கூட ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தேங்காய் துருவலுக்கு ஹீட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வதக்கு வதக்கிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா அருமையான கம கமன்னு குடல் ரத்தம் பொரியல் ரெடி ஆயிரும். நீங்களும் இதை வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.